மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பிரான்சுக்கு டூர் போயிருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடிக்கு அங்கே ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதை முதலில் வீடியோவாக பாருங்கள். இந்த வீடியோவை நாம் எதுக்கு போட்டோம் அப்படிங்கிறது இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், சில தினங்களுக்கு முன்பு இந்தியாவுடைய குடிமக்கள் இல்லையா, அவர்களுடைய கை கால்களில் விலங்கு போட்டு அமெரிக்க இராணுவத்தில் இந்திய மண்ணில் கொண்டு வந்து இந்த குப்பையை அள்ளி போடுற மாதிரி போட்ட காட்சியை நம்ம பார்த்தோம். சொந்த நாட்டினுடைய குடிமக்கள், சொந்த நாட்டினுடைய மக்கள், அவர்களை இவ்வளவு கீழ்த்தரமாக நடத்திய அமெரிக்க அரசுக்கு எதிராக, ட்ரம்புக்கு எதிராக மோடிக்கு ஆத்திரம் வரும் அப்படின்னு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நினைச்சோம். ஆனால் மோடிக்கு ஆத்திரம் வந்ததா? இல்லை. அமெரிக்க அரசை கண்டித்து ஒரு வார்த்தை அவர் பேசினாரா? இவ்வளவுத்துக்கும் பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகளெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் இது தொடர்பாக பேசின பிறகு கூட ஒரு வார்த்தை பேசல அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். இப்போ என்ன சொல்லியிருக்கார் மோடி? ட்ரம்பை சந்திப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். அவருடைய முந்தைய பதவி காலகட்டத்தில் இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு மிகப்பெரிய அளவில் உலகளாவிய ஒத்துழைப்பு இருந்தது. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சந்திக்க போறது அப்படிங்கிறது உலகத்திற்கே மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இப்ப ட்ரம்பை சந்திக்க போறாரு, சந்திக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். நான் சவால் விட்டு கேட்கிறேன், மோடி அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், RSS காரங்களை பார்த்து கேட்கிறேன். நான் ட்ரம்பினுடைய முந்தைய ஆட்சி காலத்துல இந்தியாவிற்கு ஏற்பட்ட ஏதாவது ஒரு லாபம் அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க சுட்டி காட்ட முடியுமா? நான் அப்படின்னா வீடியோ போடுறதே நிப்பாட்டுறேன். நான் ஒரே ஒரு லாபம், மோடி ட்ரம்பினுடைய கடந்த காலத்துல அவர்களுடைய நட்பும் அவர்களுக்கு இடையே இருந்த ஒரு மை ஃப்ரெண்டும் இதெல்லாம் இந்தியாவிற்கு ஏதாவது ஒரு லாபத்தை கொடுத்திருக்கிறதுன்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுங்க, முடியுமா? சரி, ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? நீங்க அமெரிக்காவிற்கு அடிபணிந்து போகக்கூடிய ஆட்சியாளர்களாக மோடியும் சங்க பரிவாரங்களும் மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த ஒரு ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். ஏறத்தாழ 1500 கோடி டாலர் ஆயுதங்களை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா வாங்கியிருக்கிறது. அது நிர்பந்தம், நீ கண்டிப்பா வாங்கி ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம். அதனுடைய பெயரில் மோடியினுடைய ஆட்சி நம்முடைய இந்தியாவுடைய வரிப்பணத்தில் 1500 கோடி டாலர் கொடுத்து அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வாங்கியிருக்கிறார்கள். சரி, உங்களுக்கெல்லாம் தெரியும், மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி செய்திருந்த காலகட்டத்தில் கூட இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை வரும்போது இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்தில் நின்றதுதான் வரலாறு. ஆனால் அமெரிக்காவிற்கு மீண்டும் அடிபணிந்து இஸ்ரேலுடைய பெகாக்கஸ் போன்ற விஷயங்களை வாங்கி சுகம் அனுபவித்தவர்கள் அல்லவா, அவர்களுக்கு பயந்து இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டை மோடி எடுத்தார், மோடியினுடைய ஆட்சி எடுத்தது என்பதை நம்ம கண்கூடாக பார்த்தோம். இப்போ நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அதாவது பிரான்சில் சென்றிருந்த மோடி அங்கு அவருக்கு நடந்த ஒரு சம்பவம் இல்லையா. நான் எதற்காக இதை வந்து நம்ம பார்க்கலாம், அவர் கவனக்குறைவாக கூட கை கொடுக்காம இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்துருச்சு. ஆனால் நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, விஸ்வகுரு ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, 56 இன்ச் மார்பளவுள்ள ஒரு நபர் இந்தியாவுடைய ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு உலக அளவில் இந்தியாவினுடைய நன்மதிப்பிற்கு பங்கம் வந்திருக்கிறதா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா இல்லையா? நிச்சயமாக இந்தியாவினுடைய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு பங்கம் விளைவித்திருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள். அதுல யாரும் எதுவுமே இன்னொரு கருத்து இருக்க வாய்ப்பே இல்லை. சங்கிகள் கூட உள்ளுக்குள்ள அதை ஒத்துப்பாங்க இல்லையா? நீங்க இந்தியாவினுடைய நன்மதிப்பை உலக அரங்கில் நிமிரச் செய்தவர்களில் ஜவஹர்லால் நேருவிலிருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் பங்குண்டு. அவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது எப்படிப்பட்ட ஆதரவும் வரவேற்பும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கரை வைத்து அங்கு அமெரிக்க பதவியேற்பு விழாவில் என்ன அழைன்னு சொல்ற PRO ஒர்க்கெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு இந்தியனுக்கும் உள்ளம் கொதிக்கத்தான் செய்யும் இல்லையா? ஏன்பா நீ இதெல்லாம் பண்ற, உன்னை கூப்பிட்டா நீ போ, இல்லைன்னா உனக்கு சுயமரியாதை இல்லை, உனக்கு கொடுக்கலன்னா அந்த இடத்துக்கு போகாதான்னு தானே சொல்லணும். இப்போ என்ன ஆனாலும் பிரதமர் மீது நமக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் அவர் நம்முடைய பிரதமர், இந்தியாவுடைய பிரதமர். அவரை சுயமரியாதையோடு நடத்த வேண்டிய பொறுப்பு இன்னொரு நாட்டுக்கு இருக்கிறது. ஆனால் அவனுடைய வீட்டு வாசல்ல போயிருந்து எப்படியாவது எங்களை கூப்பிடுப்பா கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு PRO work பண்றது அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு பிடிக்கல. ஆனால் அது நிகழ்ந்திருக்கிறதா? அது இந்தியாவுடைய எந்த பிரதமருக்காவது அது இதுக்கு முன்னாடி நிகழ்ந்திருக்கிறதா? இல்லை. அப்போ இதெல்லாம் தான் இங்கே பூரா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.